வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்ல முத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஜகாத் சம்பந்தமான ஹதீஸ்களில் வரக்கூடிய தொடர் ஹதீஸ்களை நாம் பார்த்து வருகிறோம். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கான லீ மிஸ்லு உஹதி தஹபன், உஹது மலை அளவுக்கு எனக்கு தங்கம் இருந்தாலும் அந்த தங்கம் 3 நாளைக்கு மேல் எனக்கு சந்தோஷத்தை அளிக்காது. உஹது மலை மதீனாவிலேயே பெரிய மவுண்டன், அது அந்த அளவுக்கு எனக்கு தங்கம் இருந்தாலும் அது சந்தோஷம் என்ன பண்ணாது, எவ்வளவு நாளைக்கு தான் அந்த சந்தோஷம், 3 நாளைக்கு மேல் எனக்கு சந்தோஷம் அளிக்காது என்று சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எனக்கு கடனை அடைப்பதற்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருப்பேன், அதை தவிர கடனை அடைப்பதற்கு கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொண்டதை தவிர மற்ற எதுவுமே எனக்கு சந்தோஷம் அளிக்காது. அப்படின்னா என்ன, எல்லாத்தையும் செலவு தான் செய்வேன் அப்படிங்கிறான். அதை சேமித்து வைப்பது எனக்கு சந்தோஷம் அல்ல, அதை பிறருக்கு கொடுப்பதில் தான் சந்தோஷம். சேமிப்பு என்பது பிறருக்கு தடவை நான் கொடுக்க வேண்டிய கடனை அடைப்பதற்குண்டான எடுத்து வைத்ததுதான் எனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ் ஒன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மா மின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீ, ஒரு அடியான் காலை பொழுதை அடைகிறான். அடியான் காலை பொழுதை அடையும் பொழுது இல்லா மலக்கானி யன்சிலானி, 2 மலக்குமார்கள் இறங்குறான். காலையில எந்திரிக்கும் பொழுது ஒரு அடியானுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், 2 மலக்குமார்களை அனுப்புகிறான். ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த 2 பேர்களில் ஒருவர் சொல்வார், அல்லாஹும்ம அதி முன்ஃபிகன் ஹலஃபா, அவர் இவருக்காக நீ துஆ செய்வார். அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஅதி, இவருக்கு தருவாயாக, இவர் செலவு செய்த பிரதி உபகாரத்தை தருவாயாக, பிரதி பலனை தருவாயாக. இவர் நல்வழியில் செலவு செய்கிறார், அந்த நல்வழியில் செலவு செய்யக்கூடியவருக்கு என்ன பண்ணுவாயாக, பிரதி பலனை இவருக்கு நீ தருவாயாக என்று ஒரு மலக்கு என்ன பண்றார், அவருக்காக வேண்டி துஆ செய்கிறார். வயகூலுல் ஆகர், இன்னொரு மலக்கு துஆ செய்கிறார், அல்லாஹும்ம அஅதி மும்சிக தலஃபா, யா அல்லாஹ் இவர் தன்னுடைய செல்வங்களை தடுத்து வைத்துக் கொண்டார், இவர் தன்னுடைய செல்வங்களை அவர் தடுத்து வைத்துக் கொண்டார். அந்த தடுத்து வைத்துக் கொண்டதுக்காக வேண்டி என்ன, அவருக்கு அவருடைய செல்வங்களிலே வளம் இல்லாமல் ஆக்குவாயாக, செல்வத்துல வளம் இல்லாமல் செழிப்பு இல்லாமல் என்ன பண்ணுவாயாக, ஆக்குவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. அருமையானவர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருவது என்னன்னா, மலக்குமார்களுடைய துஆ, நல்ல துஆ யாருக்கு கிடைக்கிறது? பிறருக்கு கொடுப்பதில் உள்ளவர்களுக்கு தான் கிடைக்கிறது. தான் சேமித்து வைத்துக் கொள்வதற்கு என்ன இல்லை, அவருக்கு மலக்குமார்களுடைய துஆக்கள் இல்லை. அல்லாஹ் தன்னுடைய புறத்திலிருந்து மலக்குமார்களை அனுப்பி அவருக்கு பிரார்த்தனை செய்து அவருடைய வளத்தை அல்லாஹ், இந்த பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அன்ஃபிகி, செலவு செய். செலவு சொன்னாங்க, அல்லாஹ் உனக்கு வழங்கியதிலிருந்து நீ என்ன பண்ண, தாராளமாக பிறருக்கு செலவு செய். வலா துஹசி, எண்ணி எண்ணி சேமிச்சு வச்சுக்காத, எண்ணி எண்ணி நீ என்ன பண்ணாத, பூட்டி வைத்துக் கொள்ளாத. அல்லாஹ் உனக்கு கொடுத்ததிலிருந்து நீ என்ன பண்ண, செலவு செய். நீ எண்ணி எண்ணி நீ என்ன பண்ணாத, பூட்டி வைத்துக் கொள்ளாத. ஃபயுஹஸில்லாஹு அலைக, நீ அப்படி எண்ணி எண்ணி நீ பூட்டி வைத்துக் கொள்வ அப்படின்னா அல்லாஹ் உனக்கு கொடுப்பதிலேயும் அல்லாஹ் எண்ணி எண்ணி தான் கொடுப்பான். அல்லாஹ் தடுத்து வைத்துக் கொள்வான். அல்லாஹ் உனக்கு கொடுப்பதிலேயும் என்ன பண்ணுவான், நீ கவுண்டிங் பண்ணினா அல்லாஹ் உன் விஷயத்துல கவுண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுவான். அல்லாஹ் உனக்கு கொடுத்ததுல இருந்தா நீ கொடுக்கணும், அல்லாஹ் உனக்கு கொடுத்ததுல இருந்தா நீ கொடுத்து கொண்டு இருக்கிறாய், அல்லாஹ் கொடுத்ததுல இருந்தா நீ சேமிச்சுக்கிட்டு இருக்கிறாய். அல்லாஹுக்காக வேண்டி நல்வழியில் நீ செலவு செய்யாமல் நீ எண்ணி எண்ணி பூட்டி வச்சுக்கிட்டீன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான், எண்ணி எண்ணி அவனும் பூட்டி வச்சுக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல வலா தூஇ, அதே போல உன் செல்வத்தை பாதுகாத்து பாதுகாத்து வைத்துக் கொள்ளாதே.
அப்படி நீ பாதுகாத்து வைத்துக் கொண்டால் ஃபயூஇ அல்லாஹு அலைக, அல்லாஹ் உனக்கு கொடுக்கக்கூடிய அருள்களை அல்லாஹ் தடுத்து விடுவான். நீ உன் செல்வத்தை பாதுகாத்து பாதுகாத்து சேமித்து சேமித்து வச்சுக்கிட்டே இருந்தேன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? உனக்கு கொடுப்பதை, அந்த அருள் வளங்களை அல்லாஹ் அடைத்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இர்லஹி மஸ்ததஅதி, உன்னால் முடிந்த அளவுக்கு சிறிதளவாவது செலவு செய், பிறருக்கு கொடு, இல்லாதவர்களுக்கு வழங்கு, உணவு இல்லாதவர்களுக்கு உணவு, உடை இல்லாதவர்களுக்கு உடை, உபகாரம் பணங்களாக தேவைப்படக்கூடியவர்களுக்கு பணங்களாக, உன்னால் முடிந்ததை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீ செலவு செய் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லித்தராங்க. இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு